வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். விஜய கூட்டணி பக்கம் இழுக்க காங்கிரஸும் பாஜகவும் போட்டா போட்டி போட்டுக்கு இருக்காங்க அப்படின்னு சோசியல் மீடியால சில பேர் பதிவுகள் போடுறாங்க. அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில தமிழக அரசாங்கம் ஒரு நபர் ஆணையத்தை அப்பாயிண்ட் பண்ணாங்கல்ல, கரூர் ஸ்டாம்பேடு குறித்து விசாரிப்பதற்காக. அதை எதிர்த்து ஒரு காங்கிரசுடைய நிர்வாகி குரல் எழுப்பியிருந்தார். அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில கமிட்டி அமைத்தது தமிழக அரசாங்கம் செய்த தவறு, உடனடியாக அந்த கமிட்டியை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரசுடைய செயற்குழு உறுப்பினர், அவர் பேரு சூரிய பிரகாசம், பதிவு போட்டிருந்தாரு. பாத்தீங்களா, விஜய்க்கு ஃபேவரா காங்கிரஸ் பதிவு போட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேற விரும்புறாங்களோ அப்படின்னு சோசியல் மீடியால சிலர் பதிவுகள் போட்டாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே செல்வ பெருந்தகை இருக்கார்ல, அவரு அந்த சூரிய பிரகாசம் போட்ட பதிவுக்கு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. 15 நாட்களுக்குள்ள நீங்க போட்ட இந்த பதிவுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அப்ப இதை வச்சு பார்க்கும்போது திமுக கூட்டணியில தான் காங்கிரஸ் இருக்க விரும்புகிறதோ அப்படின்னு உறுதியாகுது. திமுக கூட்டணி உடையிறதுக்கான சான்ஸ் இல்லை அப்படிங்கிறது ஓரளவு கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஏன்னா திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், வைகோ அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே திமுக கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த கரூர் ஸ்டாம்பேடு விவகாரத்தில். இந்த பக்கத்து வரலாம். பாஜக அதிமுக கூட்டணி இருக்காங்களே, அவங்க விஜயை கடுமையாக எதிர்க்கல. திமுக அரசாங்கத்தை எதிர்த்து தான் கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க. விஜய் பண்ணது பெரிய தப்பு அப்படின்லாம் சொல்லவே இல்லை. அப்போ ஒருவேளை என்டிஏ விஜயை தங்கள் பக்கம் இழுக்க முயற்சி பண்றாங்களோ அப்படின்னு சில பேர் சந்தேகத்தை எழுப்புறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல விஜய் என்டிஏ பக்கம் வருவாரா அப்படின்னா என்னைய கேட்டால் வரமாட்டாரு. ஏன் சொல்றேன்னா, விஜய் என்டிஏ பக்கம் வந்துட்டாருன்னா, அதிமுக பாஜக கூட்டணி பக்கம் வந்துட்டாருன்னா கன்ஃபார்மா என்டிஏ தான் ஜெயிக்கும். பிரம்மாண்டமான வெற்றி என்டிஏ வாங்குவாங்க, திமுக படுதோல்வியை சந்திக்கும். அதுக்காகவே விஜய் என்டிஏ பக்கம் வரமாட்டாரு. என்னடா இப்படி சொல்ற அப்படின்னு சில பேர் கேட்கலாம். திருமாவளவன் அவர்கள் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காருங்க. அதை ஃபர்ஸ்ட் நீங்க கவனிச்சுக்கோங்க. என்ன பதிவு அப்படின்னா அதை சொல்றேன் கேளுங்க. தமிழ்நாடு காவல்துறையுடைய அணுகுமுறை அதிர்ச்சி அளிக்கிறது. புஸ்ஸி ஆனந்த் மீது கேஸ் போட்டிருக்காங்க, வழக்கு பதிவு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனா தவெகவுடைய தலைவர் விஜய்க்கு எதிராக எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யப்படல. பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் ரகசிய உறவு, மறைமுக உறவு இருக்கு அப்படின்னு விஜய் சொல்றாருல. இப்ப விஜய் மீது திமுக கவர்மெண்ட் வழக்கு தொடரல. அப்ப திமுகவுக்கும் விஜய்க்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குது அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த டவுட் எனக்கு இருக்கு. திமுகவுக்கும் விஜய்க்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கோ அப்படின்னு எனக்கு விஜய் அரசியல் பிரவேசத்தை ஆரம்பிச்ச டே ஒன்ல இருந்து இந்த டவுட் இருக்கு. விஜய் இந்நேரம் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா திமுகவுக்கு எதிரான வாக்குகள் எல்லாமே என்டிஏவுக்கு தான் விழுகும். பாஜக அதிமுக கூட்டணி டெஃபினட்டா கன்ஃபார்மா ஆட்சி அமைச்சிருப்பாங்க. ஏன்னா 2021லயே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய ஒரு ஓட் டிஃபரன்ஸ்லாம் இல்லை, ஓட் பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ்லாம் பெரிய அளவுல எல்லாம் இல்லை. அப்போ இந்த வாட்டி கன்ஃபார்மாக அதுவும் பாஜக முன்னாடி 2% இருந்தாங்க, இப்போ 10-11 விழுக்காடு ஓட் ஷேர் பிஜேபிக்கு இருக்கு. அப்போ கூட்டணி வைக்கும் போது கன்ஃபார்மாக என்டிஏ சர்க்கார் தான் அப்படிங்கிறத அடிச்சு சொல்ல முடியும். இது விஜய் பாலிடிக்ஸ் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நிலைமை. விஜய் அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்குகள் பிரியுது. திமுகவுக்கு எதிரான வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அது விஜய் பக்கத்து ஒரு குறிப்பிட்ட அளவு பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விஜய் வராமல் இருந்திருந்தா ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸு, திமுகவை பிடிக்காதவங்க ஓட்டெல்லாம் என்டிஏவுக்கு வந்திருக்கும். ஆனால் இப்போ விஜய் வர்றதுனால அந்த வாக்குகளை விஜய் பிரிக்கிறாரு. ஆட்டோமேட்டிக்கா திமுக கூட்டணிக்கு விழுக போற வாக்குகள் திமுக கூட்டணிக்கு விழுகும். திமுக கூட்டணிக்கு எதிரான வாக்குகள் என்டிஏவுக்கு சொலையா வந்து விழுக வேண்டியது விஜய் ஒரு பக்கத்து பிரிக்கிறாரு. அதனால தான் எனக்கு டே 1ல இருந்தே ஒரு டவுட் இருந்துச்சு, ஒருவேளை திமுகவுடைய தூண்டுதலின் பேரில் தான் விஜய் பொலிட்டிக்கல் பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரோ அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. அதை தான் திருமாவளவன் அவர்கள் மறைமுகமாக ஒரு கேள்வியாக எழுப்பியிருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் மீது கேஸ் போட்டிருக்காங்க, ஆனால் விஜய் மீது கேஸ் வந்து போடலை, வழக்கு பதிவு ரிஜிஸ்டர் செய்யப்படலை. பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் இடையே மறைமுக உறவு இருக்கு அப்படின்னு விஜய் சொல்றாருல, அப்போ உங்க மேல கேஸ் போடலை, அப்ப திமுகவுக்கும் உங்களுக்கும் அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கோ அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் கொஸ்டின் கேட்டிருக்காரு. இந்த டவுட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே எனக்கு இருக்கு. திமுகவின் தூண்டுதலின் பேர்ல திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்க தான் விஜயை உருவாக்கியிருக்காங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. என்னுடைய டவுட் சரியானதா இல்ல டோட்டலி ராங்கா? மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணலாம். அதனால விஜய் என்டிஏ பக்கம் வர்றதுக்கான சான்ஸ் இல்லை. விஜய் தனியாக தான் நிற்பாரு, திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிப்பாரு, திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன நடக்குது பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.